அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒருவர் முற்பிறவியிலே தம்முடைய முன்னோர்களுக்கு செய்த பாவம் மற்றும் தம்முடைய முன்னோர்களிடம் பெற்ற சாபம் இவைதான் பித்ரு தோஷமாக அமைகின்றது. இந்த பித்ரு தோஷம் என்பது வாழ்க்கையிலே ஜாதகத்திலே வேறு என்னென்ன யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் இருந்தாலும் கூட, வாழ்க்கையிலே என்னதான் முயற்சி செய்தாலும் கூட, பாடுபட்டாலும் கூட, அவர் உழைப்புக்கேற்ற உன்னதமான உச்சநிலையை அடைய விடாமல் தடைகளை உண்டாக்கும் இந்த பித்ரு தோஷம் என்பது. இந்த பித்ரு தோஷம் இருக்கின்றதா என்பதை ஒருவர் ஜாதகத்திலே இருக்கின்ற கிரக நிலையை கொண்டு அறிந்து கொள்ளலாம். அதாவது ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ ராகு இருந்தாலும், அல்லது லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ அந்த ராகுவோடு சூரியன் இணைந்திருந்தாலும் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்பதாகும். அந்த வகையிலே சித்திரை மாதத்திலே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அவர் ஜாதகத்திலே சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அவருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. அதுபோலவே மார்கழி மாதத்திலே சிம்ம லக்னத்தில் பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. அதுபோலவே வைகாசி மாதத்திலே ஒருவர் கன்னி லக்னத்திலே பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே சூரியனோடு ராகு இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக.
தை மாதத்திலே ஒருவர் தை மாதத்திலே கன்னி லக்னத்தில் பிறந்திருந்தால் அவர் ஜாதகத்திலே சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. அதுபோலவே ஆனி மாதத்திலே ஒருவர் துலாம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. மாசி மாதத்திலே ஒருவர் துலாம் லக்னத்தில் பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. அதுபோலவே ஆடி மாதத்திலே ஒருவர் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தால், ஆடி மாதத்திலே விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே கடகத்திலே உள்ள சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. பங்குனி மாதத்திலே ஒருவர் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தால் பங்குனி மாதத்திலே மீனத்திலே சூரியன் இருக்க விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. அதுபோலவே ஒருவர் ஆவணி மாதத்திலே தனுசு லக்னத்தில் பிறந்திருந்தால் ஆவணி மாதத்திலே சிம்மத்திலே சூரியன் சஞ்சரிக்க தனுசு லக்னத்திலே பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக.
சித்திரை மாதத்திலே ஒருவர் தனுசு லக்னத்திலே பிறந்திருந்தால் சித்திரை மாதத்திலே சூரியன் மேஷத்திலே சஞ்சரிக்க தனுசு லக்னத்தில் பிறந்திருந்தால் அந்த ஜாதகரது ஜாதகத்திலே சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. அதுபோலவே வைகாசி மாதத்திலே மகர லக்னத்தில் பிறந்திருந்தால் வைகாசி மாதத்திலே ரிஷபத்திலே சூரியன் சஞ்சரிக்க மகர லக்னத்தில் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருடைய ஜாதகத்திலே அந்த சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. மேலும் புரட்டாசி மாதத்திலே மகர லக்னத்தில் பிறந்திருந்தால் புரட்டாசி மாதத்திலே கன்னி ராசியிலே சூரியன் சஞ்சரிக்க ஒருவர் மகர லக்னத்தில் பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே அந்த சூரியனோடு ராகுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. இவ்வாறாக ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ ராகு தனித்திருந்தாலும் அல்லது ராகுவோடு சூரியனும் இணைந்திருந்தாலும் அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் உண்டு என்று அறிக. இவ்வாறாக ஒருவருக்கு பித்ரு தோஷம் இருக்கின்றதா என்பதை ஜாதகத்தை கண்டு அவரவர் அறிந்து கொள்ளலாம். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.